விவசாயிகளின் தற்கொலைகளை Jayalalitha கொச்சைப்படுத்துவதாக திமுக பொருளாளர் MK Stalin குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் திமுக வேட்பாளர் சுரேஷ் ராஜனை ஆதரித்து வாக்கு சேகரித்த அவர் பேசும்போது, தமிழகத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் எந்த ஒரு வளர்ச்சி பணிகளையும் செய்யவில்லை என்றும் தொழிற்சாலைகள் எதுவும் புதிதாக அமைக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். இந்தியாவிலேயே பொய் சொல்வதற்கு என்றே ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்றால் அது Jayalalitha தான் என்று தெரிவித்த ஸ்டாலின், குடும்ப பிரச்சனை காரணமாக விவசாயிகள் தற்கொலை செய்வதாக கூறி விவசாயிகளின் தற்கொலையினை Jayalalitha கொச்சைப்படுத்துவதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
விவசாயியுடைய தற்கொலையை பற்றி நாம எல்லா இடத்திலும் சொல்லிக்கிட்டு வரோம். அதுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில நேற்றைக்கு Jayalalitha திருச்சியில பேசியிருக்கிறார். அவங்க தற்கொலை செய்து கொண்டாங்கன்னா குடும்ப பிரச்சனை, உடல்நலம் சரியில்லை, அதனால இறந்ததாக ஒரு பொய் சொல்வதற்கென்றே ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் இருக்கிறார்னா அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான். இந்த பொய்யை பத்தி சொல்றப்ப சினிமாவில தான் நிறைய பாட்டு வரும். பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்ந்த
இதைத் தொடர்ந்து ஆரல்வாய் மொழியில் MK Stalin பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கு பேசிய அவர், சசி பெருமாள் இறப்பிற்கு காரணமாக இருந்த ஒரு மதுக்கடையை கூட மூடாத Jayalalitha மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மதுவை படிப்படியாக குறைப்பேன் என கூறுவதன் காரணம் என்ன என கேள்வி எழுப்பினார்.
நான் கேட்கிறேன், இன்னைக்கு Jayalalitha.